உறவுகள் அனைவருக்கும் அன்பு கலந்த வந்தனங்கள். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நீங்கள் தந்து கொண்டிருக்கின்ற ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். அதே போல் புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை அப்படியே தட்டிட்டு நீங்கள் அப்படியே என்னுடைய சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எனக்கும் வந்து அது வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களிடம் வந்து தன்னுடைய முறைப்பாடுகளை ஒவ்வொரு இடமாக தேடி தேடி அவர்களுடைய வீடுகளில் போய் வாங்குகின்ற ஒரு விஷயம் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. மக்களிடம் வந்து அவருக்கான நன்மதிப்பு அதிகரித்து கொண்டிருக்கின்றது. எந்த விதமான இதுவரை காலமும் இருந்த எந்த அரசியல்வாதிகளும் இவ்வாறு செய்யவில்லை. எல்லாருமே தங்களுடைய காரியாலயத்துக்கு வந்து அதுக்கப்புறமாக அவர்களிடம் வந்து ஒரு முறைப்பாடை கொடுப்பதாக இருந்தால் அவர்களிடம் வந்து அவர்களுடைய கீழே அதாவது வந்து வாசலில் நிற்கிறது பாதுகாவலர்லேருந்து உயர்மட்டம் வரை செல்வதென்று சொன்னால் மாத கணக்கில் அவர்களுக்கு பின்னால் அலைய வேண்டும் ஒரு முறைப்பாடை செய்வதற்கு. ஆனால் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சில முறைப்பாடுகளை வந்து அவர்களுடைய வீடுகளுக்கு போய் அந்த முறைப்பாடு முறைப்பாடுகளை எடுக்கிறாரு. அதுக்கு அவர் சொல்கின்ற விளக்கம், அதாவது வந்து எந்த ஒரு மக்களாக இருந்தாலும் அவர்களுடைய தேவை அவர்களுடைய பிரச்சனையை வந்து ஒரு அரசியல்வாதியிடம் கொண்டு போய் அவருடைய காரியாலயத்தை கொடுப்பதை விட அந்த மக்களிடம் போய் என்ன பிரச்சனை உங்களுக்கு என்று சொல்லி ஒரு அரசியல்வாதி கேட்பதே உண்மையான அரசியல் அப்படி என்று டாக்டர் அர்ச்சுனா சொல்றார். அதுதான் உண்மையும் கூட. என்று சொன்னால் மக்கள் வந்து அலைய வேண்டும், திரிய வேண்டும், எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கிறது. அதனால டாக்டர் அர்ச்சுனா வந்து தன்னுடைய காரியாலயம் அவர்களுக்கான காரியாலயம் என துறக்காதபடியால் அவர் நேரடியாகவே சென்று எந்த இடங்களில் வந்து என்ன முறைப்பாடு அப்படின்னு சொல்லி தொலைபேசி அழைப்பின் ஊடாக சொல்கின்ற பட்சத்தில் அவர் போய் அந்த இடங்களில் அந்த முறைப்பாடுகளை பெற்று தன்னால் முடிஞ்சவரை அதற்கான தீர்வுகளை பெற்று கொடுப்பதற்காக முடிஞ்சவரை போராடி கொண்டிருக்கிறார். உண்மையில சந்தோஷமான விஷயங்கள். நாங்கள் ஒரு நீண்ட நாட்களாக அவரை ஆதரிக்கிறோம், அவருக்கு பின்னால் அவருக்கு ஆதரவாக குரல் கொடுக்கிறோம் அப்படின்ற பொழுது எங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னு சொன்னால் இப்படியான அரசியல்வாதிகளை நாங்கள் பார்க்கவில்லை, இதுக்கு முன்னர் இருந்த சந்ததியினரும் பார்க்கவில்லை, இப்போ இருக்கிற சந்ததியினரும் பார்க்கவில்லை. ஆனால் அடுத்த சந்ததியினர் அரசியல் என்றால் என்ன அப்படின்ற ஒரு நிச்சயம், அல்லது வந்து அரசியல்வாதிகள் என்றால் என்ன, அவர்கள் இப்படி தான் இருப்பார்கள், அரசியல்வாதிகள் என்றால் நல்லவர்கள் அப்படின்ற ஒரு வகையில வந்து ஒரு திட்டத்தை அவருடைய மனசுல போய் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்புண பொறுப்பும் பொறுப்புணர்வும் எங்களுக்கும் இருக்கிறது. அதே மாதிரி இப்போ இருக்கிற அரசியல்வாதிகளுக்கும் இருக்கிறது. அந்த வகையில் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அடுத்த சந்ததியினர் அரசியல்வாதிகளையும் அரசியலையும் விரும்பி செய்ய வேண்டும் அப்படி என்பதற்காக தன்னால் முடிஞ்சவரை மக்களிடம் தேடி தேடி போய் மக்களுக்கான தேவைகளை அவருடைய பிரச்சனைகளை பூர்த்தி செய்வதில் வந்து அவர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அந்த விஷயத்துல வந்து அவருக்கு வந்து நாங்கள் என்றைக்குமே வந்து நன்றி கடன் பட்டிருக்கோம். என்று சொன்னால் அவருடைய வேலைப்பளு, அது மட்டும் இல்லாமல் ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லை, ஒவ்வொரு இடம் ஒவ்வொரு இடமாக இருக்கும் ஒவ்வொரு முறைப்பாடுகள் அவற்றை எல்லாம் தேடி சென்று அவற்றை அலசி ஆராய்ந்து அவர்களுக்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுப்பதற்காக அவரும் போராடி கொண்டிருக்கிறார். சரி, அந்த ஒரு விஷயம் இருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து இன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவால் நேற்றைக்கு குறிப்பிட்ட ஒரு சில ஊழல்வாதிகளிடம் வந்து கேள்விகள் கேட்டதுனால வந்த பிரச்சனைகள் காரணமாக என்ன சொன்னால், இங்கே ஊழல்வாதிகளிடம் வந்து யாருமே கேள்விகள் கேட்கக்கூடாது, நாங்கள் ஊழலை செய்வோம், ஊழலை செய்து எங்களுடைய குடும்பம், எங்களுடைய சுற்றத்தார், உற்றத்தார், நண்பர்கள், உறவுகள்னு சொல்லி எங்களுடைய வட்டத்தை மட்டுமே வளர்ப்போம். ஆனால் நீங்கள் யாருமே கை நீட்டி கேட்டீர்கள் சொன்னால் நீங்கள் தான் குற்றவாளிகள் அப்படின்ற நிலைமையில தான் இன்றைய நிலைமை யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை வடபகுதி நிலைமை இருக்கிறது என்று சொன்னால், டாக்டர் அர்ச்சுனா ஊழலை தட்டி கேட்ட பொழுது அங்கே வந்து அந்த ஊழல்வாதிகள் எல்லாருமே டாக்டர் அர்ச்சுனா மீது மில்லியன் கணக்கில் வழக்கு தாக்கல் செய்கிறார்கள். மில்லியன் கணக்கில் வழக்கு தாக்கல் செய்வது மட்டுமில்லாமல் ஓடிப்போய் ஊடகத்தை சந்திக்கிறார்கள், ஊடகத்திடம் வந்து ஊடக அறிக்கை விடுகிறார்கள். என்னன்னு சொன்னால், நாங்கள் நல்லவர்கள், எங்களுடைய கை சுத்தமானது, டாக்டர் அர்ச்சுனா வந்து தேவையில்லாமல் எங்கள் மீது கை காட்டுகிறார், இப்படியான விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டது. இது சம்பந்தமான வீடியோ நான் ஏற்கனவே பகிர்ந்திருக்கிறேன். இதில் இன்னொரு விஷயம் வந்து இன்று நடந்த அந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் குறிப்பிட்ட பனை அபிவிருத்தி சபையினுடைய தலைவர் என்று சொல்லப்படுபவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் விடு விடுத்த அந்த ஊடக அறிக்கையில வந்து ஒரு விஷயம் வந்து குறிப்பிடுகிறார். என்பிபி அரசாங்கத்தினுடைய செயற்பாட்டின் கீழே தான் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் செயற்படுகிறார் அப்படின்ற ஒரு குற்றத்தை வந்து அங்கே சொல்ல சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ என்பிபி அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகளில் வந்து டாக்டர் அர்ச்சுனா தான் வந்து அவர்களுக்கு ஆதரவும் இல்லை, எதிர்கட்சிக்கும் ஆதரவு இல்லை, நான் நடுநிலைமையாக இருக்கிறேன், எந்த பக்கம் மக்களுக்கு எங்களுடைய தமிழர்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கின்றதோ அல்லது நல்ல விஷயம் நடக்கிறதோ அந்த பக்கம் நான் குரல் கொடுப்பேன் என்கின்ற விஷயத்தை அவர் பல்வேறு தடவைகள் பல இடங்களில் வந்து சொல்லிக்கொண்டே வாரார். டாக்டர் அர்ச்சுனா என்றால் யாரு, அவருடைய தேர்தல் கொள்கைகள் என்ன, அவர் மக்களுக்கான என்ன அரசியல் செய்கிறார், மக்களோடு எப்படி அரசியல் செய்கிறார், இவை எல்லாம் தெரியாத ஒரு சில ஊழல்வாதிகள் திரும்ப திரும்ப டாக்டர் அர்ச்சுனா பற்றி எந்த விஷயமே தெ தெரியாமல் அவர் மீது தேவையில்லாமல் என்பிபி அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சி நிரலில் வந்து அவர் செயற்படுவதனால தான் திரு டாக்டர் யாரு வடபகுதியினுடைய அபிவிருத்தி குழு தலைவராக இருக்கிற சந்திரசேகரன் அவர்கள் வந்து எதுவுமே வந்து கதைப்பதில்லையா, டாக்டர் அர்ச்சுனாவை கதைக்க விட்டுட்டு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மற்ற அரசியல்வாதிகள் அல்லது என்பிபி அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள் யாருமே கதைப்பதில்லை. இது எல்லாமே வந்து ஒரு கூட்டு சதி அப்படின்ற மாதிரி அவருடைய கருத்து போகிறது. இங்கே வந்து டாக்டர் அர்ச்சுனா என்ன செயலில் செயற்படுகிறார், எப்படி செயற்படுகிறார் என்கின்ற விஷயத்தை வந்து குறிப்பிட்ட நபர் வந்து பார்த்தாருன்னு சொன்னால் இப்படியான கதைகள் அல்லது இப்படியான கருத்துக்களை வந்து தெரிவிக்க மாட்டார். ஏன்னு சொன்னால் எங்களுக்கு தெரியும் டாக்டர் அர்ச்சுனா வந்து எவ்வளவு போராடிட்டு வரார், எவ்வளவு விஷயங்கள் வந்து தமிழ் மக்களுக்காக செய்யணும் அப்படின்றதுக்காக கஷ்டப்படுகிறாருன்னு சொல்லி அவருடைய சாவகச்சேரி பிரச்சனையிலிருந்து இன்று வரை உண்ணா உண்ணாமல் உறங்காமல் மக்களுக்காகவே தன்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறார். இதில் எவ்வளவு பிரச்சனைகள், எத்தனையோ வழக்குகள், இன்னும் இன்னும் புதிதாக என்னென்ன எத்தனை வழக்குகள் வர வழக்குகள் வரப்போகிறதோ தெரியவில்லை. இப்படியாக செயற்பட்டு கொண்டிருக்கின்ற டாக்டர் அர்ச்சுனாவை பற்றி தெரியாமல் ஒரு சிலர் வந்து கருத்துக்கள் சொல்கின்ற பொழுது ஒன்றுமே செய்ய முடியாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், டாக்டர் அர்ச்சுனா தன்னுடைய சொந்த வீட்டு பிரச்சனையை இங்கே கதைக்க வரவில்லை, மக்களினுடைய முறைப்பாடுகளின் ஊடாகவே கதைக்கிறார். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா வந்து கதைக்கிற விஷயம் எல்லாமே மக்களுக்கான தேவைகளை நிவர்த்தி செய்ய வேண்டிய பிரச்சனைகளை தான் கதைக்கிறார். அன்றாட தேவைகளை நிவர்த்தி செய்ய வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. சுவாச சுகாதார சேவை திணைக்களத்தில் வந்து எதிர்கால திட்டமிடல் எதுவும் இல்லைன்னு சொன்னால் நாளைக்கு இருக்கின்ற சந்ததியினருடைய வாழ்க்கை சுகாதார சேவையை எப்படி பெற்றுக்கொள்வார்கள் என்பது கேள்விக்குறி. அதே மாதிரி வீடு திட்டத்தில் வந்து ஊழல் இடம்பெற்றிருக்கிறது. அதனுடைய ஈடுபட்டிருந்த நபர் வந்து கொள்ளை கோடிக்கணக்கில் வந்து கொள்ளையடித்து கொண்டு போயிருக்கிறார். அவர் வந்து அந்த ப ஊழல் சட்டத்தின்படி அவரை வந்து ச நீதிமன்றத்தில் தீர்ப்பளிக்கப்பட்டால் அவர் கிட்டத்தட்ட அஞ்சூறு பேருக்கான வீட்டை கட்டி கொடுப்பதற்கான பணத்தை அவர் அரசாங்கத்துக்கு கொடுக்க வேண்டி வரும் என்ற விஷயங்கள் பேசப்படுகிறது. இந்த அளவுக்கு ஊழல் நடந்திருக்குன்னு சொன்னால் இதை தட்டி கேட்பவனை வந்து நீங்கள் அவரை அடக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தான் எங்கோ ஒரு பின்புலத்தில் வந்து செயற்படுகிறீர்கள். குறிப்பிட்ட நபர் சம்பந்தமாக சமூக வலைத்தளங்களில் பல்வேறுபட்ட கருத்துக்கள் உலாவுகிறது. செஞ்சோலையில் இருக்கின்ற ஒரு பெண்ணை வந்து திருமணம் முடித்துவிட்டு அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு குழந்தையோடு அந்த பெண்ணை வந்து நடுவீதியில் விட்டதாக சமூக வலைத்தளங்களில் கருத்துக்கள் உலாவுகிறது. குறிப்பிட்ட நபர் வந்து உப்பளத்தில் வந்து இருந்தவர் உப்பளத்திலிருந்து எப்படி பனை அபிவிருத்தி சபைக்கு தலைவராகினார் அப்படின்ற கேள்விக்குறியான விஷயங்கள் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக குறிப்பிட்ட நபர் மீதும் பல்வேறுபட்ட ஊழல்கள், குற்றச்சாட்டுகள், அது மட்டும் இல்லாமல் நிறைய சகோதரர்கள் வந்து அவருடைய குற்றச்சாட்டுகளை முகநூலில் பதிவேற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆக அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் இருக்கிறது. அவரே சில இடங்கள்ல வந்து அந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் வந்து தன்னுடைய குற்றங்களை ஒத்துக்கொண்ட மாதிரியான கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார். தன் மீது குற்றச்சாட்டு இருப்பதாக சொல்லியிருக்கிறார். இப்படியா நேரத்தில் வந்து இன்னொருவரை கைகாட்டி கதைப்பதோ அல்லது இன்னொருவர் மீது கருத்து சொல்வது அப்படின்றது வந்து அநாகசிய அனா அநாகரிகமான செயல். தங்களுடைய பிள்ளைகளை ஒத்துக்கொண்டு அடுத்த கட்டம் அடுத்த சந்ததியினருக்கு நல்ல விஷயத்தை அல்லது வந்து தமிழ் மக்களுக்கு நல்ல விஷயத்தை வந்து நாங்கள் உருப்படியாக செய்வோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து சத்தியம் எடுத்துக்கொண்டாலே ஒழிய மற்றும்படி இவர்களை திருத்த முடியாது. இல்லைன்னா சட்டப்படி இப்போ இருக்கின்ற அரசாங்கம், இன்னொரு அரசாங்கம் எப்படி ஊழல் சட்டத்தின் ஊடாக ஒவ்வொருவரையும் கைது செய்து அவர்கள் ஊழல்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க போகிறதோ அதன்படி நடக்க வேண்டியதுதான் விஷயமே ஒழிய சட்டத்தின்படி சிறைக்குள்ளே செல்ல போறார்கள்னு சொன்னால் யாருமே திருத்தவும் முடியாது. அதுக்கு வந்து யாருமே முட்டு கொடுக்கவும் முடியாது. அவர்களுக்கு வந்து சட்டம் என்ன சொல்கிறதோ அதன்படி நிச்சயமாக அந்த சட்டத்தின் தண்டனை உண்டு. சரி, அந்த விஷயம் இருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு விஷயம், இந்த டாக்டர் அர்ச்சுனாவினுடைய கடந்த பாராளுமன்றம் பதினெட்டாம் தேதி நடந்த பாராளுமன்றத்தில் யாழ் போதனா வைத்தியசாலையில் பாதிக்கப்பட்ட ஊழியர்களுக்கான குரல் கொடுத்திருந்தார். அது சம்பந்தமாக பல்வேறு விஷயங்கள் சமூக வலைத்தளங்களில், அது மட்டும் இல்லாமல் ஊடகங்களில் வந்து பேசு பொருளாக இருந்தது. என்னென்னு சொன்னால், டாக்டர் அர்ச்சுனா வந்து அந்த நூற்றி எழுபது ஊழியர்களுக்காகவும் யாழ் போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்ற ஊழல்கள் சம்பந்தமாகவும் குறிப்பிட்ட வைத்திய அதிகாரி சம்பந்தமாகவும் பாராளுமன்றத்தில் பேசியிருந்தார். பேசுகின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா வந்து அந்த உரை வந்து பார்த்தீங்க சொன்னால் கான் கன்சர்ட்ல இருந்து இல்லாமல் பண்ணி விட்டாங்க அப்படின்னு சொல்லி அத்தனை ஊடகங்கள், அத்தனை இணைய ஊடகங்கள், அத்தனை செய்தி ஊடகங்கள், அது மட்டும் இல்லாமல் வலியொலி நண்பர்கள் இருந்து எல்லாரும் பகிர்ந்தது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனாவை ஒரு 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 அவர் மீது எவ்வளவுக்கு அவதூறு பரப்ப முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவதூறு பரப்பினார்கள். இங்க வந்து என்ன காரணம் என்று சொன்னா, அந்த அவதூறு பரப்புவதற்கான காரணம் டாக்டர் அர்ச்சுனா வளரக்கூடாது என்பதுதான் உண்மையான காரணம். ஆனால் இன்று பாராளுமன்றத்தில் வெளியிடப்பட்டிருக்கின்ற இந்த கன்ஷாட்டில் அந்த அறிக்கையில டாக்டர் அர்ச்சுனா பேசிய அத்தனை விடயங்களும் அவ்வாறு இருக்கிறது. முப்பத்தி ரெண்டாவது பக்கத்துல வந்து நீங்க இருக்கிறது, முப்பத்தி ரெண்டாவது பக்கம் வலது பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா சொன்னா டாக்டர் அர்ச்சுனா பேசியது ஆரம்பத்துல சிங்களத்துல பேசியார், அப்புறம் இங்கிலீஷ்ல பேசியார், அப்புறம் அந்த முழு விஷயங்களும் தமிழ்ல பேசின எல்லாமே வந்து அழகாக அங்கே அச்சிடப்பட்டிருக்கிறது. நீங்க போய் பார்க்கலாம். கன்ஷாட்ல வந்து என்ன மாதிரிலாம் தெ- தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆக டாக்டர் அர்ச்சுனாவினுடைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் அவருக்கு வந்து வெற்றியாகத்தான் இருக்கிறது. இங்க வந்து நீங்க அவதூறு பரப்புபவர்களை வந்து நாங்கள் என்னைக்குமே வந்து திருத்த முடியாது. அவர்கள் வந்து அவதூ அவதூறு பரப்பத்தான் போகிறாருன்னு சொன்னா நாங்கள் எவ்வளவு தான் அவர்களுக்கு வந்து நல்லது மாதிரி வாழைப்பழத்துல ஊசி ஏற்றுவது போல சொல்லினாலும் அவர்கள் வந்து அவர்களை பொறுத்தவரை இல்லை நாங்கள் கோடாரியால் அடிப்போம் அப்படின்னு சொன்னால் ஒன்றுமே செய்ய முடியாது. அவர்களோட அவர்களுடைய பிரச்சனை. ஆனால் டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரை அவர் ஒவ்வொரு நாளும் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு படியும் வெற்றி படியாகவே போகிறது. நேற்றா நேற்றைக்கு முன்தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த முப்பத்தி நான்கு பேரை யாழ் போதனா வைத்தியசாலை இந்த வெளியில கலைச்சு விட்ட பொழுது அவர்களுக்கான வேலை வாய்ப்பை பெற்றுக் கொடுத்திருந்தார். இன்று வந்து குரல் கொடுத்த அந்த விஷயம் வந்து அந்த கன்ஷாட்ல வந்து வெளியாகி இருக்கிறது. ஆக மொத்தத்துல என்றைக்குமே டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில அவர் வந்து சரியான முறையில தான் இருக்கிறார்.
Rendez-vous au lieu de prise en charge, un neuf sept avenue du Général de Gaulle.
அவர் சொல்கிற விஷயங்கள் வந்து சரியான முறையில தான் வந்திருக்கிறது அப்படி என்றதை இந்த வீடியோவில் சொல்லிக்கொண்டும் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கின்றேன்.
Dans cent mètres, tournez à gauche, rue Commerce.
அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்களில் ஒருவன். நன்றி, வணக்கம்.